வெறுமை நிரப்பப்படுகிற ஒரு அதிசயத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். வெறுமைகள் நிரப்பப்பட போகிற அதிசயத்தை செய்ய போகிறார். ஏன் வெறுமை நிரப்பப்படுகிறது ஒரு அதிசயம் சொல்றேன். ஆமென். எலிசா தீர்க்கதரிசியிடத்திலே ஒரு ஸ்திரீ வருகிறாள். அவள் சொல்லுகிறாள், என்னிடத்தில் ஒரு குடம் எண்ணெய் இல்லாமல் வேறொன்றும் இல்லை. இப்போ ஒரு குடம் எண்ணெய் இருக்குது. ஆனா இங்க அநேக வெறும் பாத்திரங்கள் இருக்கிறது. என்ன பாத்திரம் இருக்குது? அநேக வெறும் பாத்திரங்கள். இப்போ இந்த எண்ணெய் எடுத்து இந்த பாத்திரத்துல ஊத்துனா நியாயமா இந்த எண்ணெய் என்ன செய்யணும்? குறையணும். ஆனா குறையல. அதுதான் அதிசயம், அதுதான் அதிசயம். இப்ப இந்த வெறும் பாத்திரத்துல ஊத்துறா, அது நிரம்புது. திரும்ப இந்த குடத்தை பார்க்கிறா, குடத்துல இருந்த எண்ணெய் அப்படியே இருக்குது. ஆமென். கையில இருக்கிறது அப்படியே இருக்கும். ஆனா ஆசீர்வாதங்கள் வெளியில இருந்து வந்து கொண்டே இருக்கும். ஆண்டவர் நிரப்பிக் கொண்டே இருப்பார். இந்த வருஷத்தின் துவக்கத்துல உன் கையிருப்பு என்னவோ இந்த வருஷத்தின் இறுதியிலையும் அப்படியே இருக்கும். ஆனால் லட்சங்கள் கோடிகளை செலவு பண்ணும்படி ஆண்டவர் உன்னை ஆசீர்வதித்திருப்பார். அதுதான் அதிசயம். ஆமென்.